Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ் டப்பில் ரிலீஸ் ஆயிருக்க நான் சொல்வதெல்லாம் உண்மை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. இவருக்கு ஒரு கிரிட்டிக்கலான கேஸ் ஒன்று வருது. அது என்னன்னா, ஒரு வக்கீலை யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. அதை ஹீரோ இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. அப்போ வாண்டடா நாலு பேர் நாங்க தான் இந்த கொலையை பண்ணோம்னு சொல்லி சரண்டர் ஆகுறாங்க. பட் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது உண்மையான குற்றவாளி இவங்க இல்லைன்னு ஹீரோவுக்கு தெரிய வருது. இந்த நாலு பேரும் நாங்க தான் குற்றவாளின்னு சொல்ல என்ன காரணம், ஹீரோவோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்த உண்மை என்ன, இந்த கேஸை ஹீரோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அங்க ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிடுறாரு. அது என்ன சிக்கல், ஹீரோ இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சாரா இல்லையா, கடைசியா அந்த கொலைகாரன் யாருன்னு ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா, இது அந்த படத்தோட கதை. இந்த படத்தை சகர்கரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அம்பிகா, தயன், ஜானி ஆண்டோனி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. படத்துல நடிச்ச ஹீரோ அவரோட கதாபாத்திரத்தை ஓகேவா பண்ணியிருக்காரு. படத்தோட வில்லன் சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. இன்டர்வல் சீன் நல்லா இருக்கு. படத்தோட இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸை ஓகேவா நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தோட ஒரு சில சஸ்பென்ஸ் சீன் நல்லா இருந்துச்சு. தமிழ் டப்பிங் ஓவரால் ஓகேவா பண்ணிருக்காங்க. மியூசிக் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி டெக்னிக்கலா நல்லா பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட செகண்ட் ஹாஃபை சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளாவும் லேகிங்காவும் இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல தேவையில்லாம மாஸ் சீன்ஸை வச்சு ஓவர் டோஸ் பண்ணிருக்காங்க. படத்தோட டியூரேஷனை இன்னும் கம்மி பண்ணிருக்கலாம். கிளைமேக்ஸை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.